எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா Eicher 242 single cylinder டிராக்டருங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். டிராக்டரோட டீட்டெயில்ஸும் பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் உங்களோட மொபைல்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. அதை கிளிக் பண்ணி நீங்கள் பார்க்கலாம். நம்ம சேனலில் நிறையா பேர் ரொம்பவே கம்மியான பட்ஜெட்டில் நம்ம வீடியோ போட்டிருக்காங்க. அது சேல்ஸ் ஆன பிறகு தான் நிறையா பேர் கான்டாக்ட் பண்ணுறீங்க. அந்த வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணுறதுக்கு காரணம் நீங்கள் நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணாமல் இருக்கிறதாங்க. அதனால் மறக்காமல் நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணிடுங்க. இந்த Eicher 242 இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2003 மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேர்டு ஓனரு. வண்டியோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 25 ஹெச்பி கேட்டகிறீங்க. ஸ்டேரிங் உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங்க, clutch single clutch, brake normal பிரேக்குங்க. வண்டி உங்களுக்கு செல்ஃப் மோட்டர் கண்டிஷனர் இருக்குங்க. உங்களுக்கு ராடு போட்டு ஸ்டார்ட் பண்ணுற, லிவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணுற ஆப்ஷன் இருக்குங்க. ரெண்டு ஆப்ஷனுமே அவைலபிள் இருக்குது. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு ஃப்ரண்டில் பம்பரு, பெரிய டாப்பு, ஹூக்கு பட்டு எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. வண்டி இது வரைக்கும் உங்களுக்கு பிடிஓவை யூஸ் பண்ணலைங்க. வண்டி தெளிவாக இருக்குங்க, ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. வண்டி நல்ல கண்டிஷனில் இருக்குது. டயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் டயரு ஒரு 20லேருந்து 30 பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு 50லேருந்து 60 பைசா கண்டிஷன் இருக்குது. வண்டி உங்களுக்கு இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் எல்லாம் தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. எஃப்சி உங்களுக்கு முடிஞ்சிட்டுங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈரோட்டில் இருக்குங்க. கேட்கக்கூடிய விலை 1,10,000 கோட்டு கேட்குறாங்க. இந்த டிராக்டர் வேணுங்கிறவங்க கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மட்டும் வண்டி புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு நீங்கள் வாங்கிக்கலாங்க.